அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தே.மு.தி.க மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளும் அக்கட்சிகளிலிருந்து விலகி கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கருணை உள்ளத்தோடு தங்களை இணைத்துக் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கழகத்தில் இணைந்தவர்கள் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதாவை நேற்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாநில மகளிர் அணி முன்னாள் தலைவரும் கோயம்புத்தூர் மேற்கு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருமதி ஏ எஸ் மகேஸ்வரி, முன்னாள் மாநில பொதுச் செயலாளரும் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு வி திருஞான சம்பந்தம், பாபநாசம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவருமான திரு எம் ராம்குமார் ஆகியோர் நேரில் சந்தித்து தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை திருவாரூர் மாவட்ட தேமுதிகவைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு எம் ஆர் பாலாஜி, மாவட்ட துணை செயலாளர்களான திரு என் மோகன்குமார், திரு எம் ஆர் டி ராமச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்களான திருவாரூர் திரு கே விஜயகாசி, கொரடாச்சேரி திரு என் வி குமார் என்கிற வீரகுமார், வலங்கைமான் திரு எஸ் ராஜசேகர், முத்துப்பேட்டை திரு K Murugesan, Kottur Thiru S V Muruganandam, Mannargudi Thiru S U Kennedy, Nannilam Thiru N Mounaguru, Needamangalam Thiru G Ramesh, Thiruvarur நகர செயலாளர் திரு ஜே செந்தில்குமார், திருத்துறைப்பூண்டி நகர செயலாளர் திரு எல் அண்ணாதுரை, மன்னார்குடி நகர பொறுப்பாளர் திரு பி ரமேஷ், மாவட்ட விஜயகாந்த் மன்ற செயலாளர் திரு பி தேவதாஸ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் திரு பி செந்தில் என்கிற திருஜோதி செல்வம், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் திருமதி பி நாகவள்ளி, மாநில செயற்குழு உறுப்பினர் திரு க அண்ணாதுரை, நன்னிலம் பேரூராட்சி செயலாளர் திரு எஸ் நசரத், மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் திரு பி வெங்கட மணிகண்டன் பொன்னுசாமி ஆகியோர் நேரில் சந்தித்து தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வின் போது திருவாரூர் மாவட்ட கழக செயலாளரும் உணவு மற்றும் நுகர்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான திரு இரா காமராஜ் உடனிருந்தார். கருணை உள்ளத்தோடு தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டதற்காக கழக பொதுச் செயலாளர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கழகத்தில் இணைந்தவர்கள் தங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
மகளிர் சமுதாயத்திற்கும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் சரி, இன்றைக்கு காவல் அரணாக கலங்கரை விளக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சந்தித்து அவர்களது திருக்கரங்களாலே உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்டது என்பது பிறர்க்கரிய பேராக கருதுகின்றோம், பெருமையாக கருதுகின்றோம். இதை எண்ணி பெருமிதம் கொள்கின்றோம்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்ட நல்லாட்சிகளுக்கும் நல்ல செயல்களுக்கும் என்றென்றும் மூன்று கணா உறுதுணையாக இருக்கின்ற அம்மாவின் ஆணையோடு இந்த இயக்கத்திலே இணைந்து பணியாற்றுவதிலே எங்களுக்கெல்லாம் பெருமை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அம்மா அவருடைய பொற்கரங்களால் உறுப்பினராக சேர்ந்த இந்த நாளை என்னுடைய வாழ்க்கையின் பாக்கியமாக நான் கருதுகிறேன். டெல்டா மாவட்டங்களில் கழகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் நடைபெற இருக்கிற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த நூறு சதவீத வெற்றிக்காகவும் எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படுவோம் என இந்த நல்ல நாளில் உறுதியினை ஏற்கிறோம்.
திருவாரூர் மாவட்ட தே.மு.தி.க மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் பேரூர் மற்றும் கழகத்தைச் சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் எங்களை தாயுள்ளத்துடன் கழகத்தில் இணைவதற்கு அனுமதி வழங்கி எங்களை உற்சாகமாக சென்று கனக கழகப்பணி ஆற்றுமாறு உத்தரவிட்ட டாக்டர் அம்மா அவர்களுக்கு நாங்கள் என்றென்றும் கோடான கோடி நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.